அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். ஒரு ஐயா ஒருத்தர் எனக்கு ஒரு பதிவு அனுப்பியிருந்தாப்புல இன்றைக்கும். ஸோ என்ன அப்படின்னா, அவர் வந்துட்டு நம்மளுடைய வீடியோ பார்த்துட்டு ஒரு வலை மேக் பண்ணியிருக்காரு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு நூல் வலை தான், நம்ம தான் ரா மெட்டீரியல் கொடுத்தோம்னு நினைக்கிறேன். அவர் நல்லா மேக் பண்ணிவிட்டு என்கிட்ட பதிவு அனுப்பியிருந்தாப்புல. இதில் என்ன ஒரு சந்தோஷம் அப்படின்னா, ஒரு குரு வந்துட்டு எங்கேயோ இருந்து நம்ம சொல்லி கொடுத்தாலும் அதை கற்றுக்கிட்டு அந்த குருவுக்கு வந்துட்டு நம்ம அந்த நம்ம செய்ததை நம்ம கற்றுக்கிட்டதை அதை நிறைவுபடுத்தி அந்த குருவுக்கு காட்டும் பொழுது அந்த குரு அலாதி மகிழ்ச்சி அடையணும். ஸோ அந்த மகிழ்ச்சியை நான் அடையிறேன். ஸோ என்னுடைய சிஷ்யர்களாக இருந்து ஒரு கைத்தொழிலை கற்று வாழ்வாதாரத்தில் நல்ல உயர்ந்து வருவாங்க அப்படின்றத நான் நம்புகிறேன். பொய், திருடு இதெல்லாம் இல்லாமல் ஸோ நம்ம உழைச்சி நாலு பேருக்கு கொடுத்தோம், இல்லை நம்மளுடைய ஃபேமிலியை பார்த்துட்டோம் அப்படின்னாலுமே வாழ்க்கை நிறைவு பெறும். வாழ்க யோகம், யோகம் மட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.